அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரி பேசுகிறேன். கொஞ்ச நாளாக வந்து வீடியோ போட முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருந்ததால், கோல்டு இதெல்லாம் ஃபீவர்ன்றதுனால சரியாக வீடியோ அப்டேட் பண்ண முடியல. இப்போது என்னோடய சரியான வாய்ஸ் வரல. நேற்று முந்தினேற்றுலாம் கஸ்டமர் வந்து சப்ஸ்கிரைபர் வந்து ஃபோன் பண்ணி ஏன் வீடியோ அப்டேட் பண்ணல, உங்கள் வாய்ஸில் எல்லா வீடியோ மியூசிக்கில் வந்துட்டுருக்கு அப்படின்னாங்க. ஓகே, இன்னும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்னோடய டெய்லி தினசரி காலையில் எழுந்த உடனே என்னோடய என்னென்ன வேலைங்கன்றதை தான் உங்களுக்கு அப்டேட் பண்ணலான்ட்டு HARI TN 23 VLOGS பார்த்து கொண்டு கூட அனைத்து நல்ல உள்ளங்களும் மறக்காமல் SUBSCRIBE பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கட்டாயம் வந்து எல்லாம் மாஸ்க் கொஞ்சம் வியர் பண்ணுங்கள். மாஸ்க் போடாதாலே என்னவோ கொஞ்சம் நிறைய பேர் வந்து இப்போது இரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய இடத்துல ஃபீவர்லாம் இருக்குது. கொஞ்சம் நம்ம சேஃப்டியாக இருக்கிறது நல்லது. பாருங்கள், கோல்டன் டெம்பிளோட வியூ, கோல்டன் டெம்பிளோட லைட்டிங் வந்து ரொம்ப அற்புதமாக இங்கேருந்து தெரியுது பாருங்கள். இந்த லைட்டிங்கை வந்து பார்க்குறதுக்காகவே நாங்கள் இந்த பக்கம் வந்து செட்டில் ஆனோம். இப்போ என்ன டைம் பார்த்தீங்கன்னா சரியாக 4:45. நான் டெய்லி வந்து 4:30 AMக்கு எழுந்துருவேன். 4:30 AMக்கு எழுந்துட்டு இந்த வழக்கமான ரோட்டில் தான் நான் எப்போவும் ட்ராவல் பண்ணுறது. காலையில் செல்வ விநாயகரை பார்த்துட்டு அவரோட தரிசனம் முடிச்சுட்டு நேராக டெய்லி என்னோடய ஹோட்டலுக்கு வந்து காலையில் கொஞ்சம் நண்பர்கள். வணக்கம் மாஸ்டர். Tea super tea.
திரும்ப திரும்ப பார்த்து பார்த்து, திரும்ப திரும்ப பேசி பேசி, திரும்ப திரும்ப காதல் சொல்லும் கனவு காதலா. திரும்ப திரும்ப கடிதம் போட்டு, திரும்ப திரும்ப இதயம் கேட்டு, திரும்ப திரும்ப உயிரை கொல்லும் நினைவு காதலா.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரி பேசுகிறேன். HARI TN 23 VLOGS பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களும் மறக்காமல் SUBSCRIBE பண்ணுங்கள். 4 மாதம் ஆச்சு, இன்னும் என்னை பார்க்கணும்னு சொல்லிட்டு நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டதுனால என்ன இதெல்லாம் வந்து முதல் முறையாக டிஸ்பிளே வரேன். நம்ம HARI TN 23 VLOGS subscriber பார்த்திங்கன்னா இந்த 4 மாதத்தில் வந்து 1300 கிராஸ் பண்ணியிருக்கிறோம். அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் என்னோடய முதற்க நன்றி. மணி இப்போ சரியாக ஒரு 5:20 ஆகுது. இது வந்து என்னோடய routine work, early morning routine ஒர்க்கில் வந்து நான் இந்த இடம் டெய்லி வருவேன். டெய்லி வந்துட்டு என்னோடய இங்கே பல டப்பிங்லாம் இங்கே தான் பேசுகிறேன். வீட்டில் பண்ணுறது இல்லாமல் இங்கே வந்து நிறைய டப்பிங் பேசுகிறேன். அப்புறம் இந்த HARI TN 23 VLOGS எடுத்து எங்களோட பயணிக்கக்கூடிய என்னோடய அனைத்து சப்ஸ்கிரைபர்களும் வந்து மறக்காமல் என்னோடய அனைத்து வீடியோக்களும் பாருங்கள். சப்ஸ்கிரைபர் வந்தாச்சு, வீடியோ கஸ்டமர் வந்து சப்ஸ்கிரைபர் வாட்சிங் ஹவர்ஸ் வந்து கம்மியாக இருக்குது. அதனால் தொடர்ந்து வீடியோக்களை பாருங்கள். பல ஆன்மீக தகவல் வந்து செஞ்சிட்ருக்கு. நிறைய பேர் கேட்குறாங்க இது ஆன்மீக சேனலான்னுட்டு. அந்த மாதிரி இல்லை, இது நம்ம கடவுள் நமக்கு என்ன உத்தரவு கொடுக்குறாரோ அதை நம்ம செஞ்சிட்ருக்கோம். நேற்று பார்த்தீங்கன்னா வேலூர் ஜலகண்டீஸ்வரர் கோவிலில் வந்து முதல் முறை நம்ம சேனலில் வந்து சங்கடஹர சதுர்த்தி எடுத்தோம். தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 சப்ஸ்கிரைபர் வந்து நம்மகிட்ட பேசுனாங்க, யூடியூப் சேனல்லேருந்து வந்திருக்கீங்களா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் என்னோடய வண்டியில் பார்த்தீங்கன்னா HARI TN 23 VLOGSன்ற ஸ்டிக்கர் இருக்கும். அதை பார்த்துட்டு ஒரு பார்க்கிங்கில் வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் ஃபேமிலி வந்து பேசுனாங்க. அவங்கள எடுத்து நான் இதில் டிஸ்பிளே பண்ண விரும்பலை. அதனால் அடுத்தடுத்து நிறைய கோவில்லாம் வந்து வெயிட்டிங்கில் இருக்குது. இன்னொரு சப்ஸ்கிரைபர் பார்த்திங்கன்னா கண்ணமங்கலத்தில் இருக்கிற குளத்தூர்ன்ற கிராமத்தில் வந்து இரட்டை சிவன் ஆலயம் சொல்லிட்டு அதை எடுக்கிறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வேலூரில் வந்து அமிர்தலிங்க சுவாமி பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. அமிர்தலிங்க சுவாமின்றவர் ஒரு சித்தர், அவரை எடுக்கிறதுக்கும் தயார் நிலையில் இருக்கும். அதுக்கடுத்து வேலூர் சைதாப்பேட்டையில் வந்து தோப்பசாமின்னு ஒரு சித்தர் வந்து ஜீவசமாதியாக இருக்கார். அவர் அந்த கோவில் எடுக்கிறதுக்கும் தயாராக இருக்கும். கிட்டத்தட்ட வந்து ஒரு 700 வீடியோஸ் கிட்ட நம்ம வந்திருக்கோம். இத்தனை நாள் வந்து எங்கள் கூட வந்து பல இடர்பாடுகள் இருந்தாலும் என்ன தினம் வந்து நம்ம வெற்றிகரமாக நம்மளோட HARI TN 23 VLOGS channel வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். பல சப்ஸ்கிரைபர் கேட்குறாங்க, உங்கள் வாய்ஸ் தான் வருது, நீங்கள் வரல, ஒரு முறை வாங்க அப்படின்ட்டு. சரி, வீடியோக்களை வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம புதுமையாக என்ன அடுத்து பண்ணணும் அப்படின்ட்டு உங்கள் சம்மந்தப்படுத்த இடத்துல வந்து ஆலயங்களோ இல்லை வேறு ஏதாவது ஒரு விசேஷங்களோ இருந்தால் எனக்கு என்னோடய கமெண்ட்ஸில் வந்து தெரிவிங்க. உங்கள் மொபைல் நம்பர் அனுப்புங்க. நம்ம எடுத்து HARI TN 23 VLOGS சேனலில் வந்து டிஸ்பிளே பண்ணுறது தயாராக இருக்கும். முதல் முறை உங்களை எல்லோரும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
ஆல்ரெடி நம்ம இந்த காக்கத்தை பற்றி ஒரு முறை நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த இடம்லாம் வந்து நாங்கள் டெய்லி வர இடம். பாருங்கள், நம்மளை பார்த்தோன்னே எல்லாம் குஷி ஆகிட்டாங்க. பா.